ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே என்னுடைய வாழ்த்துதலை, சபையின் வாழ்த்துதலை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நாட்களிலே நாம் தேவனுடைய குணாதிசயங்கள் என்ற வரிசையிலே தேவனுடைய குணாதிசயத்தை குறித்து பல எபிசோடாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளிலே தேவனுடைய குணாதிசயம் என்ற ஒரு காரியத்திலே புதிதாக ஒரு தலைப்பிலே பார்க்க போகிறோம். அந்த தலைப்பு திறப்பிலே நிற்கிற மனுஷன். இது எப்படி தேவனுடைய குணாதிசயத்திலே இருக்கும் அப்படி என்று நீங்கள் ஒருவேளை இந்த நேரத்திலே நீங்கள் இந்த கேள்வியை கேட்கலாம். நிச்சயமாகவே இந்த செய்தியின் முடிவுக்குள்ளாக இதை குறித்து நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எடுத்தவர்கள் வாசிக்கும்படியாக எசேக்கியேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 22:30. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணோம் என்று இந்த இடத்திலே கர்த்தர் சொன்னதாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க இந்த வசனத்தை. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை நான் தேடினேன், ஒருவனையும் காணோம். இன்னைக்கு ரெண்டு காரியத்தை குறித்து இதில் எழுதப்பட்டிருக்கிறது. திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும். இந்த நாளில் இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, இந்த ரெண்டு காரியத்தில் நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். என்ன? திறப்பிலே நிற்கிற மனுஷன்.
தேசத்தை அதன் பாவத்தினாலே, தேசத்தை அதன் அசுத்தத்தினாலே, தேசத்தை தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்கிறதுனாலே தன்னுடைய மகிமையை பகிர்ந்து கொள்ள விரும்பாத தேவன் அதை அழித்தார் என்று வேதத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா நோவாவின் காலத்திலே ஆண்டவர் வெள்ளத்தின் மூலமாக ஜல பிரளயம் மூலமாக இந்த உலகத்தை அழித்தார். இரண்டாவது, சோதோம் கொமோரா பட்டணங்களை அக்கினியின் மூலமாக தேவன் அழித்தார். இது ரெண்டையும் நீங்கள் குறிப்பாக கவனித்து பார்ப்பீர்களானால் இவர்கள் செய்தது என்ன? தேவனுக்கு விரோதமான காரியம். அப்படி என்றால் தேவன் அருவருக்கிற காரியம். அப்படி என்றால் பாவம் செய்தார்கள். இவர்கள் அநீதி அங்கே எட்டினது. ஆகையினால தான் தேவன் இந்த தேசத்தை அழிக்கும்படியாக தேவன் திட்டம் கொண்டார். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்ட ஒரு அழிவுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு தேசத்தை அதை அழிவிலிருந்து ஒரு மனுஷன் மீட்க முடியும் என்று கர்த்தராகிய தேவன் இந்த வசனங்கள் மூலமாக சொல்லி இருக்கிறார். பாருங்க அழகாக, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணோம் என்று. இதிலே தேவனுடைய ஏக்க பெருமூச்சு நமக்கு வெளிப்படுகிறது. நான் தேடினப்பா, ஒருவருமே கிடைக்கல. எல்லாரும் பெரிய பெரிய ஊழியம் செய்றீங்கன்னு சொல்றீங்க, மலையை உடைப்பேன்னு சொல்றீங்க, மலை மேல ஏறுவேன்னு சொல்றீங்க, ஆனா திறப்பில நிக்கிறதுக்கு ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையுமே காணோம் அப்படின்ற நீங்க இன்னைக்கு ஆண்டவர் ஏக்க பெருமிச்சோடு நம்மை பார்த்து கேட்கிறார். கர்த்தருடைய பிள்ளைய, இது தேவனுடைய குணாதிசயத்தில் ஒன்று. ஏனென்றால் மனிதன் பாவம் செய்தான், மனிதன் அக்கிரமங்கள் செய்தான், தேவனுக்கு விரோதமான காரியம் செய்தான், தேவன் அருவருக்கிற காரியம் செய்தான். கர்த்தருடைய மகிமையை கன்றுக்குட்டிக்கும், கர்த்தருடைய மகிமையை அவர்கள் என்ன செய்தால் விக்கிரக ஆராதனைக்கும், கர்த்தருடைய மகிமை உலகத்தின் மனுஷருக்கு கொடுத்த போது கர்த்தர் அவரை அழிக்க திட்டம் கொண்டார். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? அழிக்க திட்டம் கொண்ட தேவனுடைய அந்த இருதயத்தின் குணத்தை மாற்ற ஒரு மனிதனால் முடியும். அந்த மனிதன் யார்? திறப்பிலே நிற்கிற மனிதன். உலகத்தை பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு தேவன் அனுப்பினார். எப்படி நமக்கும் பிதாவுக்கும் இருக்கிற திறப்பிலே நிற்கத்தக்கதாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு அனுப்பினார்.
இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் உங்களுக்கும் நமக்கும் தேவனுக்கும் இடையே அவர் திறப்பிலே நின்றபடியினாலே இந்த நாளிலே நீ சுகத்தோடு இருக்கிறாய், இந்த நாளிலே நீ ஆசீர்வாதத்தோடு இருக்கிறாய். கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய குணமாகிய அதே நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நீ திறப்பில் நிற்பதற்கு நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? அது என்னுடைய குணம் அல்லவா? ஆதாம் இழந்து போன குணம் அல்லவா? என்னால் நீ மீட்டுக் கொள்ளப்பட்ட குணம் அல்லவா? என்னால் மீட்கப்பட்ட நீ எனக்குரிய குணாதிசயத்தை பெற்றிருக்கிறாய் அல்லவா? திறப்பில் நிற்கும்படியாக உன்னை நான் தேடுகிறேனே, நீ வருவாயா என்று தேவன் நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். சகோதரனே, சகோதரியே, இந்த டெலிவிஷனை, இந்த தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீ திறப்பில் நிற்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறாயா? நீ திறப்பில் நின்றால் ஒரு மனிதனை பாதுகாக்க முடியும், ஒரு குடும்பத்தை பாதுகாக்க முடியும், ஒரு தெருவை பாதுகாக்க முடியும், ஒரு ஊரை பாதுகாக்க முடியும், ஒரு தேசத்தை பாதுகாக்க முடியும். ஒரு மனிதனுடைய ஜெபம் திறப்பில் நிற்பதினாலே வேதம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கும் திறப்பிலே நிற்க சுவரை அடைக்க ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணோம் என்று. ஆண்டவர் ஒரு மனிதனை தேடுகிறார். என்னுடைய அருமையான தேவ பிள்ளையே, அந்த ஒரு மனிதனா நீயா இருப்பாயா? அந்த ஒரு மனுஷன் நீயா இருப்பாயா? ஆண்டவர் நம்மை பார்த்து ஏக்க பெருமூச்சோடு கேட்கிறார், அந்த மனிதன் நீனா, அந்த மனிதன் நீயா என்று நம்மை பார்த்து கேட்கிறார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீ திறப்பில நிற்கும்படியாய் உன்னை ஒப்புக் கொடுப்பாயா? சகோதரியே, நீ உன்னை ஒப்புக் கொடுப்பாயா? உன்மேல் உன் குடும்பம் காக்கப்படும். நீ திறப்பில் நிற்பதாலே உன் குடும்பம் காக்கப்படும். நீ திறப்பில் நிற்பதாலே உன் தெரு பாதுகாக்கப்படும். நீ திறப்பில் நிற்பதாலே உன் ஊர் பாதுகாக்கப்படும். நீ திறப்பில் நிற்பதாலே உன் தேசம் அழிவிலிருந்து காக்கப்படும். எத்தனை பேர் நம்ம ஆயத்தமாய் இருக்கிறோம்? கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவன் நம்மை பார்த்து கேட்கிறார், திறப்பிலே நிற்கிற மனுஷனை நான் தேடினேன், ஒருவனையும் காணோம். இன்னைக்கு நீங்க நாம் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்யட்டும். இன்னைக்கு பாருங்க, தேசம் அழியாதபடி பாதுகாக்க ஒரு மனுஷன் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு அநேக காரியங்கள் இருக்கிறது. நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்லுகிறேன். சிறு வயதில் நாம் ஸ்கூல்ல படித்திருப்போம் ஒரு ஸ்டோரி, ஒரு ஆங்கில ஸ்டோரி நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம், எல்லாருக்கும் தெரியும். எல்லா தேசங்களிலும் இது நாம் படிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலும் கூட நாம் இதை படித்திருக்கிறோம். சிறு வயதிலே ஒரு சிறிய பையன் தன்னுடைய ஒரே விரலினாலே அழிவிலிருந்து தன் கிராமத்தை காத்துக் கொண்டான் என்று. ஒரு பெரிய டேம் இருந்துச்சு. அந்த டேம்ல ஒரு சின்ன ஓட்டை கசிந்து கொண்டிருந்தது. அதன் வழியா தண்ணீர் வெளி வந்து கொண்டிருந்தது. இந்த ஓட்டை நேரம் ஆக பெரிதாகிக் கொண்டே போனது. இதை இப்பொழுது அடைக்கவில்லை என்றால் இந்த டேம் என்ன செய்யும்? அதனுடைய உள்ளே இருக்கிற அந்த கெப்பாசிட்டியோட வாட்டருடைய பிரஷர் இந்த சிறு துளை வழியாக வெளியே வரும்போது அந்த இந்த சிறு துளை பெரிதாகி அந்த டேம் உடைத்து அந்த டேமில் இருக்கிற தண்ணீர் எல்லாம் அந்த கிராமத்தை அழிப்பதற்கு நிச்சயமாகவே அது ஏதுவாக இருக்கும். ஆனால் அந்த சிறு பையனோ தன் குடும்பத்தை காப்பாற்றும்படியாக திறப்பிலே நிற்கும்படியாக தன்னுடைய விரலை கொண்டு போய் அந்த டேமிலே தன் உள்ளே வைத்திருந்தான். அந்த ஓட்டை அடைக்கப்பட்டது. அந்த சிறுவனுடைய திறப்பிலே நிற்கிற அனுபவத்தினாலே, சுவரை அடைத்ததினாலே அந்த ஊரை அவன் காத்துக்கொண்டான். அப்படி என்ன இப்ப சொல்லுங்க, உங்களால ஒரு ஊக்கை காக்க முடியுமா? உங்களால ஒரு தேசத்தை காக்க முடியுமா? உங்களாலே உங்க தெருவை காக்க முடியுமா? உங்களாலே உங்க குடும்பத்தை அழிவிலிருந்து காக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். வேதம் சொல்லுகிறது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்க சுவரை அடைக்கத்தக்கதாய் ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணோம் என்று. கர்த்தருடைய பிள்ளை, ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். மூன்றாவது ஒரு காரியம், முதல்ல நான் சொன்ன நோவாவை காலத்திலே, இரண்டாவது சோதோம் கொமோராவின் காலத்திலே, மூன்றாவது நினிவே பட்டணத்தை குறித்து நான் சொல்லும்படியாக விரும்புகிறேன். நினிவே பட்டணத்தினுடைய பாவம், அக்கிரமம், கூக்குரல் தேவனிடத்தில் எட்டின போது ஆண்டவர் என்ன செய்தார்? தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய யோனாவை பார்த்து, நீ போய் நினிவேக்கு போய் நினிவேக்குரிய அழிவை சொல்லு, நான் அந்த தேசத்தை அழிக்கப் போகிறேன் என்று. இது என்னுடைய முடிவாய் இருக்கிறது, I am going to destroy அப்படின்னு சொன்னார். இதை கேட்கும்படியாக, அது கேட்டுவிட்டு அதை செல்ல ஆயத்தம் பண்ணும்படியாக அவன் என்ன செய்தான்? வழி மாறி போனான். ஆனாலும் கடைசியிலே கர்த்தருடைய திட்டத்தின்படி அவன் என்ன செய்தான்? மாறி அவன் அங்கு சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க பாருங்க, யோனா 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே அவன் என்ன செய்தான்? நினிவேக்கு போகும்படியாக அவன் மாறி போன போது திருப்பி பார்த்தீங்க, அவன் என்ன செய்தான்? திரும்ப வருமாக அவன் என்ன செய்தான்? நினிவே பட்டணத்திற்கு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நினிவே பட்டணத்திற்கு போகும்போது 3ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தை இப்படியாக வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு நினிவே கவிழ்க்கப்படும் என்று சொன்னான். அவன் சொன்ன காரியம் பாருங்க, ஒரே ஒரு காரியம் சொன்னான், நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும், இன்னும் 40 நாட்கள் உண்டு என்று சொன்னான். நீங்க வேதத்தை திறந்து வாசிங்க. யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் நீங்க பார்ப்பீங்களானால், கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு பெரிய சம்பவம் நிகழ்ந்தது. இவன் தேவனுடைய வசனத்தை அழிவை குறித்து சொல்லும் போது உடனே என்ன செய்தார்கள் அந்த ஜனங்கள்?
என்னுடைய தேசத்தை காத்துக்கொள்ள வேண்டுமே, நினிவே பட்டணத்தை காத்துக்கொள்ள வேண்டுமே, நினிவே தேசத்தை காத்துக்கொள்ள வேண்டுமே என்று ராஜா முதலாவது எழுந்திருந்தான். எழுந்து திறப்பிலே நிற்க தன்னை ஆயத்தப்படுத்தினான். எப்படி ஆயத்தப்படுத்தினான்? அவன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து வஸ்திரத்தை கழைத்து விட்டு இரட்டுடுத்துக் கொண்டு சாம்பலில் உட்கார்ந்து தன்னை போல தன்னுடைய பிரதானிகளும் செய்யும்படியாக கட்டளை கொடுத்தான். முதலாவது தன் தேசத்தை காக்க அந்த ராஜாவும் அவருடைய பிரதானிகளும் அவர்கள் திறப்பிலே நின்றார்கள். இரண்டாவது, அது மட்டும் விட்டு விடல, அவன் சகல மனுஷர்களுக்கும் ஒரு கட்டளை கொடுத்தான். என்ன கட்டளை? மனுஷர் யாவும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும். பாருங்க என்ன அழகா சொல்லுங்க. மனுஷர், மிருகங்கள், மாடுகள், ஆடுகள், இவை எல்லாமே நீங்க வாசித்து பாருங்க. வேதம் அழகாக சொல்லியிருக்கிறது, ஒன்றையும் ருசி பார்க்கவில்லையா. பாருங்க என்ன பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்சர். எத்தனை பேர் வேதத்தை தெளிவாக வாசிக்கிறீங்க? வேதம் சொல்லி இருக்கிறது, மிருகம் கூட ஒன்றையும் ருசி பார்க்கவில்லையாம். அப்படி என்றால் அவைகள் மேயவில்லை. மிருகங்கள், ஆடு மாடுகள் ஒன்று மேயவில்லை. ஏனென்றால் கர்த்தர் இந்த தேசத்தை அழிக்கப் போகிறார். மனுஷர் மட்டும் பத்தாது, ராஜா மட்டும் பத்தாது, பிரதானிகள் மட்டும் பத்தாது, மிருகங்களாகிய நாங்களும் ஆடுகளும் மாடுகளும் நாங்கள் இந்த தேசத்தை காப்பதற்கு நாங்கள் திறப்பிலே நிற்கப் போகிறோம் என்று சொல்லி அவைகளும் திறப்பில் நின்றன. பொய்யில்ல, வேதத்தை ஒழுங்கா படிங்க, உங்களுக்கு புரிந்து கொள்ளும். தண்ணீர் குடிக்கவில்லையாம். ரெண்டாவது அழகா சொல்லிருக்கு, மனுஷரும் மிருகங்களும் ரட்டினாலே தங்களை மூடிக்கொண்டார்கள். How it possible? இது நடக்க முடியாத காரியமா? உங்களுடைய புத்திக்கு இது நீங்கள் யோசித்தால் நடக்க முடியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது இது முடியும். ஏனென்றால் வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது, மனுஷரும் மிருகங்களும் ரட்டினாலே மூடிக்கொண்டு. ஒரு மிருகம், மிருகங்கள் என்று சொன்ன காரியங்கள், ஒரு ஆடு மாடு தன்னுடைய தேசத்தை காப்பதற்கு திறப்பிலே நிற்க முடியும் என்றால் மனிதனாகிய நீயும் நானும் நிச்சயமாக செய்ய முடியும். மிருகங்களுக்கு ஐந்தறிவு உண்டு. ஆறறிவு படைத்த மனிதனை தேவன் தேடுகிறார். அங்கே காணோம் என்று தேவன் அங்கலாய்க்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரி, ஊழியத்தை குறித்து பெருமை பாராட்டுகிறேன். பல தேசங்களுக்கு பிரயாணம் பண்ணுகிறேன், பல தேசங்களில் ஊழியம் செய்கிறேன், அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக கொடுக்கிறேன், அநேக கேசட் வெளியிடுகிறேன், அநேக வல்லமையுள்ள காரியங்கள் செய்கிறேன், அற்புதம் அடையாளம் நடைபெறுகின்றன. ஆனால் சகோதரனே, சகோதரியை, திறப்பில் நிற்பதற்கு நீ தயாரா? உன் தேசம் அழியாத படிக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் இருக்கிற தேசங்கள் அழியாதபடிக்கு நாம் கர்த்தருடைய திட்டத்தின்படி திறப்பில் நிற்க எந்த அளவு ஆயத்தமாயிருக்கிறோம்? நாம் நின்றால் நிச்சயமாகவே தேசம் காக்கப்படும். இந்த வேதம் அழகாக சொல்லி இருக்கிற இந்த இடத்துல ஒரு வசனத்துல, மிருகங்கள் கூட திறப்பிலே நிற்க முடியும் என்றால் மனிதனாகிய நாம் நிற்க முடியுமா, நிற்க முடியாதா? நீங்களே சிந்தித்து பார்த்து முடிவெடுங்கள். அப்புறமாக மூன்றாவது காரியம், தேவனை நோக்கி உரக்க சத்தமாய் கூப்பிட்டார்கள். தங்கள் பொல்லாத வழியை ஒப்புக் கொடுத்தார்கள். தங்கள் தங்கள் கொடுமைகளை விட்டு திரும்பினார்கள். பாருங்க, திறப்பில் நிக்கிறதுனா என்ன பாருங்க, உரத்த சத்தமாய் கூப்பிட, ஆண்டவரே எங்களை காப்பாற்றுங்கள் என்று, நாங்கள் திறப்பிலே நிற்கிறோம், இந்த தேசத்தை அழிக்காதீர்கள் என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்கள். தேவனுக்கு காது கேட்காதா? கேட்கும். ஆனாலும் இருதயத்திலே நினைவுகளை அறிகிற தேவன். ஆனால் இவர்கள் தங்கள் உரத்த சத்தமாய் கூப்பிட்டு எங்கள் தேசத்தை காத்துக்கொள்ளும் என்று சொன்ன போதும் வேதம் அழகாக சொல்லி இருக்கிறது. 10ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று அவர்களுடைய கிரியைகளை பார்த்து. பாருங்க, தேவன் அவர்கள் எப்படி திரும்பினாங்க என்று அவங்க வாய் சொல்ல கேட்கல, அவங்க சத்தத்தை கேட்கல. ஆனா ஆண்டவர் எதை பார்த்தார்? கிரியைகளை பார்த்தார். அவருடைய கிரியைகளை பார்த்து அவர்களுக்கு தாம் செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாயிருந்தார். கர்த்தருடைய பிள்ளை, தேவனுடைய இருதயத்தை மாற்ற திறப்பிலே நிற்கிற மனிதனுக்கு கண்டிப்பா முடியும். தேவனுடைய இருதயத்தை மாற்ற திறப்பிலே நிற்கிற ஒரு மனிதனாலே கண்டிப்பாக முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. உன் தேசத்தை, உன் குடும்பத்தை, உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து அழிவை மீட்பதற்கு ஒரு தனிப்பட்ட மனுஷனாலே முடியும். அவன் திறப்பில் நிற்கிற மனிதனாக காணப்பட வேண்டும். திறப்பில் நிற்கிற மனிதன் என்றது ஒரு பெரிய காரியம். அது தேவனுக்குரிய குணாதிசயங்கள் ஒன்று. இந்த நாளில் அருமையான தேவ பிள்ளையே, நீ ஒப்பு கொடுப்பாய் ஆனால் கர்த்தர் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். மனுஷன் திறப்பிலே நின்றால், சுவரை அடைத்தால் அவன் ஒரு தேசத்தை அழிவிலிருந்து காக்க முடியும். இது தேவனுடைய குணாதிசயத்தில் ஒன்று. எத்தனை பேர் இந்த நாளை நீங்க ஒப்பு கொடுக்குறீங்க? நான் முதல்ல சொன்னேன், மிருகமும் ஆடுகளும் மாடுகளும் திறப்பில் நிற்கிறதற்கு தயாராக இருக்கிறது என்றால், அருமையான சகோதரனே, நீனும் நானும் நிற்கவில்லை என்றால் கர்த்தருடைய கோபாக்கினைக்கு நாம் பாத்திரவான்களாக காணப்படுவோம். ஆண்டவர் நம்மை தேடுகிறார். ஆண்டவர் சொல்லலாங்க, திறப்பிலே நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடுக்கவும் ஒரு மிருகத்தையும் ஒரு ஆட்டையும் ஒரு மாட்டையும் தேடினேன் என்று சொல்லவில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று. இந்த நாளிலே ஆண்டவர் அந்த வார்த்தை திரும்ப சொல்லாதபடிக்கு, நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் இருக்கிறேன் ராஜா, நான் இருக்கிறேன் என்று நாம் சொல்ல முன் வருவோமானால் நிச்சயமாகவே உங்களால் ஒரு தேசம் காக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு பழைய ஏற்பாட்டில் தேசங்களை தேவன் அழிக்கிறது போல புதிய ஏற்பாட்டில் அழிக்க விரும்பல. ஆகையால தான் ஆண்டவர் சொன்னாரு, திறப்பிலே நிற்கத்தக்கதாய் ஆண்டவர் தன்னுடைய சொந்த குமாரனாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் மரணத்தின் மூலமாய் தேசங்கள் விடுவிக்கப்பட்டன. அவருடைய மரணத்தின் மூலமாய் அழிவிலிருந்து தேசங்கள் விடுவிக்கப்பட்டன. மரணத்தின் மூலமாய் சிந்தப்பட்ட ரத்தத்தின் மூலமாய் இது நடந்தது. ஆனால் இன்னைக்கு ஆண்டவராகிய ரத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேசம் அழிவிலே நிற்கிறது. திறப்பிலே நின்று அதை உபயோகிக்க ஆண்டவர் மனுஷனை தேடுகிறார். வெற்றி உன் கையில் உண்டு. ஆண்டவர், வெற்றி உன் கையில் உண்டு. வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன் கரத்தில் உண்டு. அழிந்து போகிற உலகம் உண்டு. அதை காக்க திறப்பில நீ நிற்பாயா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை உபயோகப்படுத்துவாயா? உன் குடும்பத்தை, உன் தேசத்தை, உன் தெருவை, உன் ஊரை நீ காத்துக்கொள்வாயா? இந்த நாளில் நீ ஒப்புக்கொடு சகோதரனே, தேவன் உனக்காக பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். இயேசு எப்படி நமக்கும் பிதாவுக்கும் இடையிலே பாலமாய் திறப்பிலே நின்றாரோ அதே மாதிரி நாம நிற்கும்படியா விரும்புகிறார். நம்முடைய பாவத்தின் சுவர்களில் இருந்த ஓட்டைகளை தன்னுடைய ரத்தத்தினால் எப்படி அடைத்தாரோ அதன் மாதிரி தேவன் நம்முடைய உலகத்தின் மக்களுடைய பாவத்தின் சுவர்களில் இருக்கிற ஓட்டைகளை, பாவ சோற்றிலே அந்த ஓட்டைகள் மூலமாய் வருகிற காரியத்தை அடைக்க தேவன் இந்த நாளிலே உங்களை என்னை உபயோகப்படுத்த விரும்புகிறார். ஒரு குறிப்பிட்ட மனிதனை குறித்து தேவ ஊழியக்காரன் சொல்லி நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். மோசே ஜனங்களுக்காக திறப்பிலே நின்றான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 106:23 வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலிலே நின்றான். பாருங்க, அவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே, அவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் ஜனங்களை அழிக்காதபடிக்கு அதே சமயத்தில் கர்த்தருடைய உக்கிரத்தை ஆற்றும்படியாக அவருக்கு முன்பாக நின்றான். நீங்க திறப்புல நின்றீங்கனாலே ஆண்டவர் உங்களை பார்த்துட்டாலே அவர் தேசத்தை என்ன செய்வாராம்? அழிப்பதற்கு யோசிப்பாரு. ஏன்னா அவருடைய உக்கிரத்தை ஒரு மனுஷனாலே தணிக்க முடியும். தேவ கோபத்தை, தேவ உக்கிரத்தை ஒரு தனிப்பட்ட மனுஷனாலே தணிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் யார்? அந்த மனிதன் திறப்பிலே நிற்கிற மனிதனாக வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளை, இன்னைக்கு ஒரு மோசே ஊழியக்காரனாய் அவர் தன்னுடைய ஜனங்களை நாசம் பண்ணுவேன் என்று சொன்னபோது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலிலே நின்றான். இன்னைக்கு நீ நின்றாயானால், நான் நின்றானானால், தேவனுடைய பிள்ளையே, உன் குடும்பத்தின் மேலே வருகிற உக்கிரத்தை நீ என்ன செய்ய முடியும்? காத்துக்கொள்ள முடியும்.
உன் தெருவில் மேலே வருகிற தேவனுடைய கோபாக்கனிலிருந்து உன் குடும்பத்தாரை காத்துக்கொள்ள முடியும். உன் ஊரிலே இருக்கிற கோபாக்கனிலிருந்து உன் ஊரை காத்துக்கொள்ள முடியும். உன் தேசத்தின் மேல் வருகிற கோபாக்கனிலிருந்து உன் தேசத்தை காத்துக்கொள்ள முடியும். அதே மோசே இன்னொரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். 2 முறை அவன் திறப்பிலே நின்றான். யாத்திராகம புஸ்தகத்திலே 32ஆம் அதிகாரத்திலே 31 முதல் 33 வரை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மறுநாளே மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் மகா பெரிய பாவம் செய்தீர்கள், உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யக்கூடுமோ? பாருங்க, மகா பெரிய பாவம் செய்தா பாவ நிவர்த்தி செய்ய முடியாது என்று அறிய இப்பொழுது நான் கர்த்தரிடத்துக்கு ஏறி போகிறேன் என்று சொன்னான். அப்படியே மோசே கர்த்தரிடத்திற்கு திரும்பி போய், ஐயோ, இந்த ஜனங்கள் பொன்னினால் தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்தார்கள். இவர்கள் மகா பெரிய பாவம் செய்தார்கள், இவருக்கு பாவ விமோச்சனம் இல்லையே, தேவன் இவரை அழிக்க போகிறாரே என்று அறிந்து கொண்டவன், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே கர்த்தரிடத்தில் போகிறான். கர்த்தர் சொல்கிறார் அவரை பார்த்து, ஆகிலும் அவர் சொல்றார், நான் இந்த ஜனங்களை அழிக்க போறேன்னு சொன்னபோது, ஆகிலும் தேவரீர் அவருடைய பாவத்தை நீங்கள் மன்னித்தருளும், மன்னித்தருளும், மன்னித்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். நான் திறப்பிலே நிற்கிறேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும், இந்த தேவரீர் இவருடைய பாவத்தை நீங்கள் மன்னித்தருள்வீர்களாக, இல்லாவிட்டால் ஆண்டவர் சொல்றான், நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்தில் என்னுடைய பேரை கிறுக்கி போடும் என்று. பாருங்க, திறப்பிலே நிற்கிற மனிதனாக மோசே 2 முறை காணப்பட்டான். தன் ஜனங்கள் காத்துக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பேர் என் புஸ்தகத்தில் இருந்து கிறுக்கி போடுவேன். கர்த்தர் எல்லாரையும் அழிக்கவில்லை. ஆனால் தேவனுக்கு விரோதமாக, மோசேக்கு விரோதமாக எழும்பி நின்றவர்கள் பேரை தேவன் கிறுக்கி போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளை, திறப்பிலே நிற்பாயா? உன் தேசத்தை காத்துக்கொள்வாயா? உன் ஊரை காத்துக்கொள்வாயா? உன் குடும்பத்தை காத்துக்கொள்வாயா? உன் தனிப்பட்ட வாழ்க்கையை காத்துக்கொள்வாயா? உன் மனைவியை காத்துக்கொள்வாயா? இந்த நாளிலே நீ யாருக்கு திறப்பில் இருக்க ஆசைப்படுகிறாய்? கர்த்தரை ஒப்புக்கொடு. கர்த்தரை பார்க்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் தேடுகிறவராயிருக்கிறார். அவர் தேடுகிற இருதயத்துக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியாக உன்னை ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக விரும்புகிறார். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டார் சரிமான சகோதரனே, திறப்பிலே நிற்பதற்கு ஆண்டவர் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறார். உண்மையிலே கர்த்தரின் அன்பு, கிறிஸ்துவின் அன்பு உனக்குள்ளாக இருந்தால் நான் மட்டும் பரலோகத்துக்கு செல்ல முடியாது, என்னோடு என் ஜனங்கள் செல்ல வேண்டும் என்று விரும்பினால் இந்த நாளிலே நீ திறப்பில் நிற்க நீ ஆயத்தப்படு, உன் தேசத்தை காத்துக்கொள்.
ஆண்டவர் சொன்னார்னா சொன்னதான். இன்னைக்கு அநேக தேசங்கள் அழிக்கப்பட்டு போகின்றன, அநேக தேசங்கள் நிர்மூலமாகி போகின்றன, அநேக தேசங்கள் சிவில் வாரில் அழிந்து போகின்றன. ஏன்? திறப்பில் நிற்பதற்கு சரியான மனிதன் கிடைக்கவில்லை. அதனால நீ ஆயத்தப்படு. நீ ஆயத்தப்பட்டால் நிச்சயமாய் ஆண்டவர் உன்னை கொண்டு உன் தேசத்திலே ஒரு அழிவிலிருந்து நீக்கி ஒரு சுபிட்ச வாழ்வை நினிவேக்கு கொடுத்த போல ஆண்டவர் உனக்கு உங்களுடைய தேசத்திற்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் மறுபடியும் உங்களுக்கு வாசிக்கிறேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கும் திறப்பிலே நிற்க சுவரை அடைக்க தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணோம். நீ ஆயத்தமா இருக்கிறானா சகோதரியே? சகோதரி, நீ ஆயத்தமா இருக்கிறாயா? இந்த நாளை நீ ஒப்புக்கொடு, நீ ஒப்புக்கொடு, நீ ஒப்புக்கொடு. நான் உனக்காக செபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். திறப்பிலே நிற்கிற அந்த இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயம் எங்களுக்குள்ள வர உதவி செய்யுங்க ஆண்டவர். ஆண்டவர், நினிவேயிலிருந்து அழிவுக்கு தக்கத்தக்கதாக நினிவே அழிவிலிருந்து மீட்பதற்காக மிருகங்களும் ஆடுகளும் மாடுகளும் திறப்பிலே நின்றன. ஆறறிவு படித்த மனிதன் நாங்கள் நிற்க நீர் எதிர்பார்க்கிறீர், ஆனால் ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிறேன். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தங்களுடைய தேசங்களுக்காக திறப்பிலே நிற்கட்டும், தங்களுடைய தேசத்தை அழிவிலிருந்து மீட்கட்டும். நீர் சொன்னீர் என்றால் அதை செய்கிற தேவனாயிருக்கிறீர். சொல்லிவிட்டு செய்துவிட்டு சொல்லுகிறவராயிருக்கிறீர். தேசங்களை இந்த பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ளட்டும். இந்த வார்த்தை இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் காணப்பட உதவிச்சிங்க. இந்த பிள்ளைகளுக்கு நான் செபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வீராக. துதிக்கான மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாக. இந்த வார்த்தையிலே நிலைத்திருங்கள். God bless you all. Amen.